நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மீன ராசிக்கான விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை தான். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மீன ராசிக்கான விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இன்றைக்கி விடை போகலாம். அன்பார்ந்த மீன ராசி என்பதிலே 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்னென்ன பலாபலன்களை தரப்போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கோச்சார கிரகங்கள் என்னென்ன ஸ்தானங்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகுவும் 10ஆம் இடத்திலும் கேதுவும். அடுத்த ஒரு வருடங்களுக்கு இந்த கிரகங்களால் பெயர்ச்சி கிடையாது. குருபகவானை பொறுத்தவரை அதிச்சார குரு தற்சமயம் வந்து தனுசு ராசியில் இருக்கார். அவர் மீண்டும் வந்து விருச்சிகத்துக்கு போயிட்டு அக்டோபருக்கு பின்னாடி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பின் அவர் தனுசு ராசிக்கே பெயர்ச்சி ஆகிடுவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் அவருடைய பெயர்ச்சி என்றாலும் கூட மகர ராசியிலிருந்து கொடுக்கக்கூடிய பலன்களை அக்டோபர் மாதத்திலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக இந்த கிரக அமைப்பின் பொறுத்து கோச்சாரத்தில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரொம்ப நாளாக வீடு கட்டாமல் காத்துட்டு இருந்தவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான சூழல் உருவாகும். கடன் உதவி கிடைக்காதவங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வந்து வாங்குறதுக்கான ஒரு சூழல் வரும். தொழில் முக்கியமாக வந்து வேலை வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டது. புதிய வேலை நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான சம்பளத்தோடு கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு வேலை விஷயமாக. அதே நேரத்தில் புதிய தொழில் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பரான தொழில் அமையும். முக்கியமாக வந்து எலக்ட்ரானிக் சம்பந்தமான தொழில்களும் ஆன்மீக சம்பந்தமான தொழில்களும் இவர்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்துவீர்கள். அந்த யுக்தி உங்களுக்கு வந்து லாபகரமாக அமையும். சிலருக்கு திடீர் தனவரவு உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருடம் உண்டு. தொடர்ந்து நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மை தரும். முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு முறை மீனராசிக்காரங்க திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்துவிட்டு வருவது சிறப்பான பலன்களை தரும். முக்கியமாக இந்த கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமைகளில், திங்கக்கிழமையில் கூட நீங்கள் வந்து முருகர் வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் உண்டு. அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு விளக்கேற்றிட்டு வர உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே வந்து விலகும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்கள் தொழிலில் வந்து கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.